வெறும் பெட்டி செய்தி வைத்து அறிக்கை வெளியிட்டு அவர்களுடைய அடையாளத்தை வெளியிலே காட்டிக்கொள்கிற அந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு என்றைக்காவது எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டாரா பழனிசாமி என்றால் இல்லை. ஒரு கள்ள உறவோடு இருக்கிற நிலையை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிமுக கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தில் ஒரு தேவாங்கு போல இருந்தது இந்து சமய அறநிலையத்துறை. கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலே குடமுழுக்கு என்பது அரிதாக இருந்த காலம். ஆனால் இன்றைக்கு இந்த கடந்த நான்கு ஆண்டுகளிலே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கையும் நிகழ்த்தி காட்டியிருப்பவர் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்திய துணைக்கண்டத்திலே எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கலாம். நம்முடைய கழகத்தை பொறுத்தவரை இது ஒரு இயக்கமாக, கூட்டாட்சி தத்துவத்தை தாங்கி பிடிக்கிற மாபெரும் இயக்கமாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் துவங்கப்பட்டு, தலைவர் கலைஞர் அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு, இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களால் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு இயக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகிற போது I belongs to Dravidian stock என்று குறிப்பிட்டார்கள். இந்த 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 குறிப்பிட்ட வாக்கியமானது பேரறிஞர் அண்ணா அவர்கள் வேறு எந்த இனத்திற்கும் எதிரானவர்கள் நாங்கள் இல்லை என்றார். ஒருமைப்பாட்டை காக்க போராடும் ஒரு மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொன்னால் அது நம்முடைய கழகம் மட்டும்தான் என்கிற கருத்தை வலியுறுத்தி சொன்னார்கள். தந்தை பெரியாருக்கு பிறகு திராவிடமே இருக்காது என்றார்கள். ஆனால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வந்தார்கள். அவருக்கு பின் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது என்றார்கள். அதற்கு பிறகு நம்முடைய தலைவர், ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் அதே போராட்ட உணர்வோடு இந்த தமிழ் இனத்தை காக்கிற ஒரு போர்வாளாக வந்து நமக்கெல்லாம் அமைந்தார்கள். தலைவர் கலைஞருக்கு பின் கழகம் முடிந்துவிடும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் நமக்கெல்லாம் தலைமையேற்று இன்றைக்கு இந்த இயக்கத்தை வலிவோடும் பொலிவோடும் செம்மையோடு வழிநடத்தக்கூடிய தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக இரும்பு பயன்பாட்டின் காலத்தையும் அது தமிழ்நாட்டில் இருந்துதான் தொடங்கியது என்பதையும் அறிவியல் பூர்வமாக நிரூபித்து இந்திய துணைக்கண்டத்திலே இந்த இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இந்திய துணைக்கண்டத்தின் தெற்கு பகுதியிலிருந்து திருத்தி எழுத வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மாநில உரிமைகள் நசுக்கப்படுகிற போதெல்லாம் நம்முடைய தலைவருடைய குரல் முதல் குரலாக ஒலிக்கிறது. பெண்கள் உள்ளிட்ட அனைத்து சமூகத்தினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தலைவராக இந்திய துணைக்கண்டத்திலே விளங்குகிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். பொருளாதாரத்திலே தன்னிறைவு அடைந்த மாநிலமாக உயர்த்த வேண்டும் என்று முதலீடுகளை எல்லாம் ஈர்த்து நம்முடைய அருமை அண்ணன் கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களுடைய புதல்வர் அருமை சகோதரர் டி ஆர் வி ராஜா அவர்கள் தலைவருக்கு துணையாக இன்றைக்கு தொழில் முதலீடுகளையெல்லாம் ஈர்ப்பதற்கு தலைவருக்கு உதவியாக இருந்து சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழருடைய பண்பாடு, அரசியல், பொருளாதாரம், மாநில உரிமை என அனைத்து தமிழ் தளங்களிலும் தமிழர்களை, தமிழ்நாட்டை உயர்த்தும் தலைவராக நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த சூழலையும் இந்திய துணைக்கண்டத்திலே எதிர்த்து நிற்கிற ஆற்றல் பெற்ற மாபெரும் தலைவராக நம்முடைய போற்றுதலுக்குரிய கழக தலைவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா இந்த வட்டத்திலே எண்பத்தி ஒன்பதாவது வட்டத்திலே எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், முதலெல்லாம் கடந்த காலத்தில் ஒரு தேவாங்கு போல இருந்தது இந்து சமய அறநிலையத்துறை. இப்போது இந்த நான்கு ஆண்டுகளிலே இந்து சமய அறநிலையத்துறை இந்திய துணைக்கண்டத்திலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க புகழ்பெற்ற துறையாக விளங்குவதற்கு நம்முடைய அமைச்சர் பி கே சேகர் பாபு அவர்கள் அவருடைய அர்ப்பணிப்பான உழைப்பு, அவருடைய சிந்தனை இன்றைக்கு இந்த துறைக்கு பயன்பட்டிருக்கிறது.
சுமார் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை இந்து சமய அறநிலையத்துறை நிலத்தை மீட்டு கொடுத்திருக்கிறார். அதனுடைய மதிப்பு ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் ஆகும். அதே போல கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலே குடமுழுக்கு என்பது அரிதாக இருந்த காலம். ஆனால் இன்றைக்கு இந்த கடந்த நான்கு ஆண்டுகளிலே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கையும் நிகழ்த்தி காட்டியிருப்பவர் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். இங்கே நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர்களுடைய ஆட்சி எல்லோருக்குமான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இன்றைக்கு இங்குள்ள எதிர்கட்சிகளெல்லாம், இது எடப்பாடி உள்ளிட்ட சிலர் வெறும் பெட்டி செய்தி வைத்து அறிக்கை வெளியிட்டு அவர்களுடைய அடையாளத்தை வெளியிலே காட்டிக்கொள்கிற அந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு என்றைக்காவது எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டாரா பழனிசாமி என்றால் இல்லை. முழுக்க முழுக்க பாஜக ஒரு கள்ள உறவோடு இருக்கிற நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிமுக கொண்டிருக்கிறது. ஆக நம்முடைய கழக தலைவர் அவர்களை பொறுத்தவரை தந்தை மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் என்கிற அடிப்படையிலே இந்த குறளின் விளக்கத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாஜகவில் இருக்க இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், Thalapathy is more dangerous than Kalaignar என்று. ஆக நம்முடைய தலைவர் அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக, தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாவல் அரணாக, தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு பொற்கால ஆட்சியை நிர்வாகத்தை தரக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தலைவர் அவர்களை இந்த நேரத்தில் நூறாண்டு காலம் வாழ வேண்டும். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தர வேண்டும். ஒரு பொற்கால ஆட்சி இன்னும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர வேண்டும் என்று தலைவரை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் பி கே எஸ் அவர்களுக்கு வாழ்த்தையும் பாராட்டுதலையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.